கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் ஆதியாகமம் 6:7. அப்பொழுது கர்த்தர், நான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரு பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன். நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது என்றார். அல்லையா? இங்கே பாருங்க, ஆண்டவர் இரக்கமுள்ளவர், அன்புள்ளவர், மன்னிக்கிறவர், தயவுள்ளவர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவர் எரிச்சல் உள்ள தேவனாக இருக்கிறார். நாணயத்திற்கு எப்படி ரெண்டு பக்கம் இருக்கிறதோ அதே போல் ஆண்டவர் ஒரு பக்கம் இரக்கமுள்ளவராக இருக்கிறார், இன்னொரு பக்கம் அவர் எரிச்சல் உள்ள தேவனாக இருக்கிறார். ஆகதான் எருசலேம் தேவாலயத்தில் கூட வந்து அங்கே பார்க்கும்போது காசுக்காரருடைய காசு பெட்டியெல்லாம் கவுத்து போட்டு சவு கொண்டு பண்ணி, என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கு ஜெப வீடு இருக்கிறது, நீங்கள் அதை கள்ளர் கொக்கை ஆக்கினீங்க சொல்லி அடித்து விரட்டுறாரு. ஆக இங்கே கூட பார்க்குறோம், கீழ்ப்படியாமல் போனதுனால இங்கே சொல்கிறாரு, நான் நிக்கிரகம் பண்ணுவேன், நான் அழிப்பேன். எவ்வளோ கோபம் இருந்தால் ஆண்டவர் எப்படி சொல்லியிருப்பார் பாருங்கள். அவ்வளோ கீழ்ப்படியாமல் போயிட்டாங்க, கர்த்தருக்கு கோபத்தை மூட்டிட்டாங்க. அதனால் நிக்கிரகம் பண்ணுவேன்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு சொல்கிறாரு, நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமாக இருக்குது சொல்கிறார். மனுஷனை உண்டாக்கினதற்கு எனக்கு மனஸ்தாபமாக இருக்குது சொல்கிறார். மேல் வசனத்தில் கூட சொல்கிறார், நான் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாக இருந்ததாம். பாருங்க, எவ்வளோ கீழ்ப்படியாமல் போயிருந்தா, எவ்வளோ ஆண்டவருக்கு கோபம் உண்டாக்கியிருந்தால் அவர் நிக்கிரகம் பண்ணுற அளவுக்கு ஜனங்க போயிருக்காங்க பாருங்க. ஆகதான் சாமுவேல் புஸ்தகத்தில் கூட வாசிக்கிறோம், சவுலை நான் ராஜாவாக்கினதற்காக நான் மனஸ்தாபப்படுகிறேன்னு சொல்கிறார். சவுல் முதல் ராஜா கீழ்ப்படியாமல் போனதுனால சொல்கிறாரு, சவுலை நான் ராஜாவாக்கினதற்காக மனஸ்தாபப்படுகிறேன். ஆகவே இன்றைக்கு நாம் இந்த வசனத்திலிருந்து கற்றுக்கொள்கிற சத்தியம், ஆண்டவருக்கு நாம் கோபம் மூட்டாதபடிக்கு, ஆண்டவரை நாம் எரிச்சல் மூட்டாதபடிக்கு ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து அவருடைய சித்தத்தை நாம் நிறைவேற்றுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல எச்சரிப்பின் வார்த்தைக்காக நன்றி அப்பா. மனுஷனை அழிக்கிறதுக்கு அளவுக்கு ஜனங்க கீழ்ப்படியாம போனதால எரிச்சல் உள்ளவராய் நிக்கிரகம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறீங்களப்பா. ஆக நாங்கள் கூட நாங்கள் அழிந்து போகாதபடிக்கு நாங்கள் கூட ஆண்டவர் உமக்கு கீழ்ப்படிந்து வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்க உதவி செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.